ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தா ரெண்டு விற்பனை பதிவு. முதல்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மொசக்குட்டியாட்டம் ஒரு முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதங்களான நல்ல மயிலை காளை கண்ணுங்க. நல்ல மொசக்குட்டியாட்டம் நல்ல வேகம் காலை தூக்கிட்டு நல்ல காதை விரைச்சிக்கிட்டு நல்ல ஓட்டமாக விரப்போ நல்ல தெளிவான கண்ணு, நல்ல குணவனத்துலையும் நல்ல வேகம், இப்போ படபடப்பு சுறுசுறுப்புங்க. நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணு நிமிர்ந்து நிற்கிறப்ப தெளிவான மூஞ்சி, கட்டை மூஞ்சில் தெளிவான கண்ணு. 8 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்று. கண்ணோட விற்பனை விலை 19,500வாங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு 8 மாதம் கண்ணாக வேணும், நல்ல ஒரு ரெட்டத்தமிழ் அமைப்போடு வேணும் அப்படின்னா அந்த கண்ணை தேர்வு செய்யணும். நல்ல குணவனத்தில் அருமையான கண்ணு, காளை கண்ணுங்க, தெளிவான கண்ணு. 8 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு வேகத்தில் ரெட்டத்தம் அமைப்போட நல்ல குணவனம், நல்ல வேகம், கட்டை மூஞ்சில் தெளிவான கண்ணு, நல்ல கண்ணாக வேணும். நல்ல ஒரு 8 மாதங்களான சுழி சுத்தமான கண்ணாக வேணும். நல்ல வேகம், படபடப்பு, சுறுசுறுப்பு, நல்ல கொண்டித்தனம். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நம்ம மிரட்டினா நல்லா எப்படி சொல்லுன்னா வாழை தூக்கிட்டு ஓடும் அந்த வேகம், நல்ல படபடப்பு, நல்ல மிரளி அனைத்தும் இருக்குங்க. நம்ம மிரட்டாமல் எடுத்துக்கு மிரட்டி எடுக்கனாலும் நல்ல தெளிவான கண்ணுங்க. நல்ல கண்ணாக வேணும், நல்ல ஒரு காளைக்கன்று வேணும், ரட்டத்தம் அமைப்போட வேணும், ஒரு குழந்தையாட்ட பழகக்கூடிய தன்மையில் வேணும், நல்ல குணமாக வேணும்னா இந்த காளைக்கண்ணை தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை 19,500வாங்க. அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை செய்து தரப்படுங்க. நீங்கள் உங்கள் அனைத்து மாவட்டங்களும் நீங்கள் எந்த மாவட்டம் சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த பாதி பாதி வாடகையில் நம்ம ஜாயின் வாடகை பண்ணி தரலாங்க. ஆனால் நல்ல தெளிவான கண்ணாக வேணும், நல்ல ஒரு சூட்டிப்பாக வேணும், குணமாக வேணும், ஒரு வீட்டில் லேடிஸ் ஹேண்டிலிங்காக இல்லை குழந்தை கூட பிடிச்சிக்கிற மாதிரி விளையாட்டுத்தனமாக வேணும். அந்த கண்ணை தேர்வு சுழி சுத்தமான கண்ணு இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம், கரூர் வந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்ரன கிராமத்தில் இருக்குங்க. நேரில் வந்தால் பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் தாங்க. அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்படுங்க. நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 மாதங்களான மயிலை காளைக்கன்று, நல்ல கொம்பு தலையில் பயிர் கொம்பில் தெளிவான கன்று, ரட்டத்தம் அமைப்புல நல்ல தெளிவான பயிர் கொம்பில் தெளிவான கன்று, 7 மாதங்களான மயிலை காளை கன்று. இந்த கன்று பார்த்தீங்கன்னா விற்பனை விலை 16,500வாங்க. ஒரு சின்ன விலையில் கன்று வேணும், காளை கன்று, கிடேரி கன்று வேணும், ஒரு 16 ரூபா பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்வாங்க. நல்ல கண்ணாக வேணும். 7 மாதம் கண்ணை விட சின்ன கண்ணுலேருந்து நான் வளர்த்தனா நல்ல ஒரு கைப்பாங்காக வர மாதிரி, கைப்பாங்கில் வர மாதிரி தெளிவான கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை 16,500ங்க. மற்ற தகவலுக்கு இந்த கண்ணோட வேறு ஏதாவது தகவல் வேணாலும் நீங்கள் மேலே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த கண்ணு இருக்கிற பார்த்தா தீரன் கேட் ஃபார்ம், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்படுங்க. இறக்கி விட்டு கொண்டாந்து இறக்கி விட்டு மீதி கொண்டாந்து கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயின் வாடகை அப்படின்னா ஒரு 7 ரூபா, இப்போ இங்கேருந்து ஒரு 7 ரூபா வாடகை வருதுன்னா ஒரு 60% வாடகை, 4 ரூபா வாடகை நம்ம 3 ரூபா லெஸ் பண்ணி 4 ரூபா வாடகையில் பண்ணி தராங்க. அதனால் வேணுங்கிறீங்க மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல கண்ணாக வேணும், குணமாக வேணும், சின்ன பழ கண்ணு லேருந்து கைப்பழக்கத்தில் வச்சுருக்க மாதிரி வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யலாம். நன்றி.